உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக அவசியமானது அதை பாரத பிரதமர்கள் முன் நடத்துகிறார் அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதை கொண்டு வந்துருக்கேன். வந்துட்டு வாயை வைக்காத வாயை சுத்திட்டு வந்துருங்க வந்துருங்க உடம்பு போச்சு நல்லதுக்கு நல்ல பாரமட்டல பாரமட்டல நன்னா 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 ವಾಮೋನ ನಮ್ಮ ಮನೆ ಬಂದು ಬಾಗಿಲು ಬಾಗಿ ಓಪನ್ ಆಯ್ತು ಇಲ್ಲ ಇಲ್ಲಿ ಸೂಚಿತಾಂಗಲ್ಲ ಅಲ್ಲಲ್ಲ ಕುಳ್ಳ ಹೋಗೋಣ ಅಂತ ಬಡಿಬಡಿ ಸೆಕೆಂಡರಿ ಅಂತ ಹೇಳಿದ್ವಿ ನೋಡೋಣ ಅಂತ இருங்க <laughs> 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 கொஞ்சம் ஒளி விடு கொஞ்சம் ஒளிவிட்டா கொடுத்துருவோம் ஓகேவா அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நம்பர்களுக்கும் காலை வணக்கம் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம் நேற்றைய தினமே கீழடி குறித்து தெளிவாக விளக்கமாக கழகத்தினுடைய ஒளிவரப்பு துணை செயலாளர் அவர்கள் முன்னாள் அமைச்சர் திரு பாண்டியராஜன் அவர்கள் விளக்கமாக கீழடி அகழ்வு ஆய்வு குறித்து தெளிவான பதிலை கொடுத்திருக்கிறார் மீண்டும் என்ன பதில் நான் கொடுக்க வேண்டிய எல்லாமே கொடுத்துட்டோம் நான்கு அம்மா இருக்கின்ற பொழுது என்னென்ன நடவடிக்கை எடுத்தாங்க அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு கீழடி அகழ்வாய்வு ஆய்வு ஆராய்ச்சியில் எப்படியெல்லாம் ஈடுபடுத்தப்பட்டது என்ற விளக்கத்தை நேற்றைய தினமே தெரிவிக்கப்பட்டு பத்திரிகையிலும் செய்தி வந்துவிட்டது ஊடகத்திலும் செய்து வந்துட்டு அதாவது ஒவ்வொரு அமைப்பும் அவர்கள் விருப்பப்படுகின்ற தெய்வங்களை வழிபடுவது ஜனநாயகத்தின் உரிமை அந்த அடிப்படையில் ஜனநாயக நாட்டில் அவர்கள் விரும்புகின்ற கடவுள்களை இன்றைக்கு மாநாட்டின் மூலமாக அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்கள் அங்கே மதுரையிலே மிகப்பெரிய மாநாட்டை நடத்துகின்றார்கள் அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் ஆங்கிலம் பேசுபவர்கள் வந்து காலம் நிறைவில் வரும் அமைச்சர் அதான் அவருடைய கருத்து சொல்லியிருக்கேன் அவருடைய கருத்து சொல்லியிருக்கேன் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து உண்டுங்க கருத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து கொள்ளி சொல்லலாம் தாய்மொழி என்பது முக்கியம் என்று சொல்லியிருக்கிறார் அனைவருக்கும் தாய்மொழி என்பது மிக மிக முக்கியம்

பத்திரிகையிலும் வந்துட்டு ஊடகத்திலையும் வந்துட்டு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒந்தளிப்பு ஏற்பட்டுக்கின்றது மக்களோட ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதையெல்லாம் மறைப்பதற்காக மடைமாற்றம் செய்வதற்காக இப்படி கேலி சித்திரங்களை வெளியிடுவது அவதூறு செய்திகளை வெளியிடுவது வாடிக்கையாக கொண்டிருக்கின்றார்கள் இதற்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் அவர்களுக்கு தக்க தண்டனை யோகாசனம் வந்து ஒரு மிகமே முக்கியமானது உடல் ஆரோக்கியத்திற்கு மிக மிக அவசியமானது அதை பாரத பிரதமர்கள் முன்னிருந்து நடத்துகிறார்கள் அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் 何で

ಮಾಡ <mile> <the> <ceasefire> <ixOff sound> இருங்க <laughs> <laughs> Padi dada singgah yuduh sikat dada suku bodinika dada sura uta tangga dada siwanda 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 yuduknya ywanda ywanda